Karupatti chocolate ice cream.
கருப்பட்டி ஐஸ்.
வீட்டுக்கு குட்டீஸ் வந்திருக்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சம்மராக இருக்கிறதுனால ஐஸ்கிரீம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு karupati ice cream வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். பால் வந்து காய வச்சு ஆற வச்சாச்சு. நல்லா ஆற வச்சிடணும். அதுக்கப்புறம் இந்த மிக்ஸ் எடுத்து நம்ம அதில் கொட்டி, இதுலயே பாதாம், முந்திரி, கருப்பட்டி எல்லாமே கலந்துருக்கு. ஸோ நம்ம பாலை காய வச்சு ஆற வச்சுட்டு இதை வந்து அப்படியே கொட்டி கிண்டனா போதும். இது வந்து நூறு கிராம் பாக்கெட்டு. நூறு கிராம் பாக்கெட்டுக்கு வந்து திக்கான பால் இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா தண்ணி ஊற்றாம காய வச்சு எடுத்துக்கணும். அதில் வந்து இது எல்லாத்தையும் ஃபுல்லாக கொட்டிட்டு சுகர் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல, அதுலேயே இருக்குது. இதை நல்லா அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கட்டி இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிட்டு மிக்சி ஜாரில் ஊற்றிக்கலாம். நல்லா வந்து ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். த்ரீ மினிட்ஸ் நல்லா பிளெண்ட் பண்ணியாச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இதை வந்து நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து ஃப்ரீசர்லேயே இருக்கட்டும். ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். ஓகே, ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். எப்படி இருக்குது பாருங்களேன். இது ஒரே டைமில் எடுத்தால் ஒரிஜினல் ஐஸ்கிரீம் மாதிரி இருக்காது. ஸோ மறுபடியும் நம்ம வந்து பிளெண்ட் பண்ணி வைக்கலாம். ஓகே, இதை போட்டு மறுபடியும் நல்லா ஒரு டூ மினிட்ஸ் பிளெண்ட் பண்ணிக்கலாம். மினிட்ஸ் பிளெண்ட் பண்ணியாச்சு. மறுபடியும் அதில் ஊற்றி வச்சுக்கலாம். சரி, இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். நான் சில்வர் பாயில் போட்டு லப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைட்டாக மூடிட்டேன்.
எல்லா பக்கம்
த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டேவே ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ எடுத்துருவோம். இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வா, ஓகே தான், எடுக்கலாம். சூப்பராக இந்த மாதிரி இருக்கணும். பவுலில் போட்டுடலாம்.
அந்த இது சொல்லு.
பார்க்க ஒரிஜினல் ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் நட்ஸை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை அழகாக மேலே தூவிக்கலாம். ஐஸ்கிரீம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கிட்ஸ் கிட்ட கொடுத்து டேஸ்ட் பண்ணிடலாம்.
ம் சூப்பரா இருக்கு. ம் சூப்பரா இருக்கு.